Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் நம்மளோட பொட்டிக்கில் திரும்ப ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்தாச்சு. மார்க்கெட்டோட most trending collection, most wanted collection, premium quality. எங்கேயுமே உங்களுக்கு இந்த குவாலிட்டிக்கு இந்த ப்ரைஸ் கிடைக்கவே கிடைக்காது. ட்ரஸ்ட் மீ, இதை நீங்கள் சாரீ பார்க்கும்போதே அதோட குவாலிட்டியை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ இது இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஜோதிகா மேம் இன்ஸ்பயர்ட் கலெக்ஷனில் ஃபுல்லாக உங்களுக்கு பிங்க் ஷேட் வரும். ஸோ பா பாடி போர்ஷனும் உங்களுக்கு லைட்டாக பிங்க் ஷேட் வரும். அண்ட் பார்டரும் பார்த்தீங்கன்னா பிங்க் ஷேட் வரும். அண்ட் இதுலேயே இன்னொரு பேட்டர்ன் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அழகான கோல்டு வித் அழகான ஒரு பிங்க் ஷேட். ஸோ இந்த ரெண்டு ஷேடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிகா மேம் இன்ஸ்பயர்ட் கலெக்ஷன் தான். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஷேட் தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீ. ஃபுல்லாக உங்களுக்கு பிங்க் பேஸில் வரும். இந்த சாரீ கோல்டு வித் பிங்க்கில் வரும். அதே மாதிரி இது பிக் சைஸ் பார்டர். அண்ட் இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ் பார்டர் வரும். ஸோ அப்பர் சைஸ் பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர் வரும். ஸோ செம்ம கிராண்டாக இருக்கும் சாரீ. ஸோ இந்த சாரீஸை தான் மார்க்கெட்டில் one gram gold, two gram gold சாரீஸ்ன்னு sale பண்ணுறாங்க. அதே சாரீ தான் உங்களுக்கு இப்போ லுக்கை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். சூப்பர் ஷைனி. நான் எந்த வித ஒரு லைட்டிங்ஸுமே போடல. ஸோ ரூமில் இருக்க ஒரு லைட் யூஸ் பண்ணி தான் நான் வீடியோ கேப்சர் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வீடியோவில் எப்படி தெரியுதோ அதே மாதிரி தான் உங்களுக்கு நேர்லேயும் இருக்கும். இப்போ இந்த சாரியை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிங்க் ஷேடு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சாரி ஃபேப்லஸான ஒரு quality, premium Banarasi tissue silk ஃபேப்ரிக்கில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சாரி. சாரியோட க்ளோஸர் பாருங்கள், ஒரு மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்லாம் உங்களுக்கு இந்த டிசைன் வந்திருக்கும். ஸோ அதோட ஷைனிங்கில் உங்களுக்கு அந்த டிசைனே தெரியல. ரொம்ப ப்ரிட்டி அண்ட் எலகண்ட்டாக இருக்குது. ரொம்ப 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 கிராண்டாக இருக்குது சாரி. நான் குட்டி ஒரு லைட் மட்டும்தான் போட்டு நான் கேப்சர் பண்ணுறேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இல்லை பார்ட்டிக்கு போகும்போது இந்த சாரீ நீங்கள் ட்ரே பண்ணிட்டு போனீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பர் எக்ஸலண்ட்டாக இருக்கும் இந்த சாரீ. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ப முடியாத ஒரு ப்ரைஸ். ஸோ இந்த பிங்க் ஷேடுக்கு சாரியோட ப்ளவுஸ் அண்ட் பல்லுமே உங்களுக்கு ஃபுல் அழகான ஒரு டார்க் பிங்க்கில் வந்துடும். ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும் இந்த சாரி. சாரி ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்குது, செம்ம ஃபேப்லஸாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. இப்போ பார்க்க போகிற அத்தனை கலெக்ஷனுமே நம்ம eight double nine with free shipping collection, unbelievable price. உங்களுக்கு எங்கேயுமே இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு இந்த சாரி கிடைக்காது. சூப்பர் ஸ்டன்னிங்கான ஒரு சாரி, மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இது வந்து ஃபுல் பிங்க் பேஸில் வரும். இதுலேயே இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோல்டு வித் பிங்க் ஷேடில் வரும். ஸோ இதுவுமே அதே மாதிரி தான் உங்களுக்கு. இதோட பல்லு ப்ளவுஸ் எப்படி வரும்னு பார்க்கலாம். ஸோ இந்த கோல்டு வித் பிங்க்குக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன் பாருங்கள். டிசைன் செல்ஃப் வீவிங்கில் ரொம்ப அழகான ஒரு டிசைனர் பேட்டர்னில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுதான் சாரியோட ப்ளவுஸ்.
ஸோ செம்மையான ஒரு ப்ரொக்கேட் வீவிங்கில் வந்திருக்கும் ப்ளவுஸு. ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் நீங்கள் ஜோ மேம் சாரியில் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அல்டிமேட்டாக இருக்குது. இந்த ப்ளவுஸ் இது வரைக்கும் உங்களுக்கு எங்கேயுமே மார்க்கெட்டில் கிடைக்கவே கிடைக்காது. ஜோ மேம் இன்ஸ்பயர் கலெக்ஷனில் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தான் கொண்டு வந்திருக்கோம். எவ்வளோ ஒரு ப்ரிட்டி அண்ட் எலகண்ட்டாக இருக்குது பாருங்கள். செல்ஃப் எம்போஸில் செம்ம அழகாக இருக்குது ப்ளவுஸ் போர்ஷன். ஸோ இதே போர்ஷன் தான் உங்களுக்கு பல்லுலேயும் டிசைனாக கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பல்லு போர்ஷன் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரியெல்லாம் எயிட் டபுள் நைன்லாம் நம்பவே முடியாது, மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோ அழகான ஒரு collection. Just eight double nine free shipping all over India. So டக்கு டக்குன்னு உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது எல்லாமே மார்க்கெட்டில் one gram gold saree, two gram gold சாரின்னு சொல்லிட்டு thousand three hundred plus shipping, thousand five hundred plus shipping வரைக்கும் செல் பண்ணுறாங்க. பட் நம்மளோட ப்ரைஸ் எப்பயுமே best price, just eight double nine free shipping மட்டுமே. அண்ட் நெக்ஸ்ட் சாரி நம்மளோட நயன்தாரா மேம் இன்ஸ்பயர் கலெக்ஷன். இது வந்து ஒரு வெண்பட்டு கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஷேட். ஸோ பாருங்கள், சாரி இவ்வளோ ஷைனிங்காக இருக்குமா நேர்லன்னு கேட்டிங்கன்னா, நான் நான் ஓப்பனாக சொல்கிறேன். இப்போ எப்படி பார்க்குறீங்களோ சாரியோட வியூ அதே மாதிரி தான் உங்களுக்கு நேரில் இருக்கும். செம்ம ப்ரீமியமாக இருக்கும் சாரி. நம்மளோட சாரி நீங்கள் ஒன்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டினியூஸாக வாங்கிட்டே இருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேப்லஸான ஒரு லுக்கில் இருக்கும் சாரி. அண்ட் இந்த சாரியோட கலரே நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். Because ரொம்ப யூனிக்காக இருக்கும் இந்த சாரிக்கு. அண்ட் எஸ்பெஷலி இந்த சாரீ நீங்கள் ட்ரேப் பண்ணிவிட்டு எந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வேணாலும் நீங்கள் பேரப் பண்ணிக்கலாம். சாரியோட பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு மேட் ஃபில்லிங் மாதிரி ஒரு அழகான ஃபேன்சி பார்டர் கொடுத்துருப்பாங்க. அண்ட் சாரியோட பாடியில் எல்லா டிசைனுமே உங்களுக்கு அழகான ஒரு ரேண்டம் டிசைனாக இருக்கும். ஸோ க்ளோசரில் பாருங்கள், ரொம்ப ப்ரிட்டியான ஒரு செல்ஃப் வீவிங்கில் ரொம்ப கிராண்டாக கொடுத்துருப்பாங்க சாரி. ரொம்ப அழகான ஒரு ஷேட். இந்த ஷேடு தான் வந்து நயன்தாரா மேம் ட்ரேப் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே ஷேடில் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்மளோட பொட்டிக்கில் போட்டு ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆகி அகைன் இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த சாரியோட பல்லு அண்ட் ப்ளவுஸ் பார்த்துடலாம். ஸோ இதுதான் உங்களுக்கு அதே செல்ஃப் கலர்லேயே உங்களுக்கு அழகான ஒரு பல்லு போர்ஷன் வந்துடும். இந்த மாதிரி செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் சாரியோட ப்ளவுஸ் இதுதான். இந்த சாரியோட பல்லு போர்ஷன் அண்ட் ப்ளவுஸ் போர்ஷன் இதுதான். செம்ம அழகாக இருக்குது saree. Just eight double nine with free ஷிப்பிங்கோடு கொடுக்குறேன், மிஸ் பண்ணாதீங்க. ஃபேபுலஸான ஒரு மெட்டீரியல், ஃபேபுலஸான ஒரு டிசைன், ஃபேபுலஸான ஒரு கிராண்டான ஒரு லுக் இருக்கும் உங்களுக்கு இந்த saree. Just eight double nine free ஷிப்பிங்கோடு கொடுக்குறேன், மிஸ் பண்ணாதீங்க. சின்ன சின்ன என்டர்பிரினருக்குலாம் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் வாங்கிட்டு இந்த சாரீலாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு ரிவ்யூ பண்ணுங்கள். டெஃபினட்டாக அகைன் திரும்ப வாங்குவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சாரியோட லுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் ஷேடும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி லாவெண்டர் வித் அழகான பிங்க் கலர் ஷேட். ஸோ சாரியோட லுக் பாருங்கள், எவ்வளோ கிராண்ட் அண்ட் ஷைனாக இருக்குது. ஸோ இந்த ஷேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு லைட் பிங்க் வித் அழகான ஒரு லாவெண்டர் ஷேட் மாதிரி இருக்கும். அண்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரிட்டியான ஒரு டார்க் பிங்க் ஷேடில் உங்களுக்கு கெட்டி பார்டர், பனாரசி பட்டு சாரிக்கு வரக்கூடிய காஞ்சி ஸ்டைல் பார்டர் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ சாரியோட எக்ஸாக்டான கலர் இதுதான். ஸோ இப்போ வீடியோவில் எப்படி தெரியுது பாருங்கள், எக்ஸாக்ட் கலர் இதுதான். இதே மாதிரி தான் உங்களுக்கு நேர்லேயும் இருக்கும். ஸோ ஃபுல் ஓப்பன் வீடியோ காமிக்கிறேன்.
ஸோ எப்படி இருக்குது பாருங்கள் சாரி. யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக வாங்கி கிஃப்ட் பண்ணலாம். அவ்வளோ அழகாக, அவ்வளோ ஒரு சூப்பர் கிராண்டாக, அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான saree just eight double nine மட்டுமே. ஸோ எப்படி இருக்குது பாருங்கள் சாரி. சாரியோட ப்ளவுஸும் பல்லும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு அழகான ஒரு டார்க் பிங்க் ஷேடில் வந்துடும். சாரியோட ப்ளவுஸ் அண்ட் பல்லு இதுதான். செம்ம கிராண்டான ஒரு லுக்கில் இருக்குது saree just eight double nine. முக்கியமாக இந்த கலர் காம்பினேஷன் அடிதூளாக இருக்குது. அழகான லாவெண்டர் வித் அழகான ஒரு டார்க் பிங்க் ஷேடில் ரொம்ப அழகான ஒரு ஃபங்க்ஷன் வியர் சாரி. டிசைனுமே உங்களுக்கு செல்ஃப் எம்போஸ்ன்றதுனால ரொம்ப கிராண்டாக இருக்கும் டிசைன். ஸோ பாருங்கள், சாரியோட க்ளோசர் வியூ காட்டுறேன். எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள் சாரி. உங்களுக்கு கேப்பே இல்லாமல் உங்களுக்கு டிசைன் வந்துடும். இந்த சரி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து செல்ஃப் எம்போஸில் கொடுத்துருக்கிறதுனால சாரி ரொம்ப கிராண்டாக இருக்கும், செம்ம அழகாக இருக்கும். இதுக்கு நீங்கள் ஆரி ஒர்க்லாம் போட்டு நீங்கள் ட்ரே பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கிராண்ட் லுக்கில் இருக்கும் உங்களுக்கு சாரி. ஸோ இதுதான் வந்து ஃபுல் வியூ உங்களுக்கு சாரி. ரொம்ப ப்ரிட்டி அண்ட் எலகண்ட்டாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. Just eight double nine, free shipping all over India. And next saree, நிறைய பேருக்கு கோல்டு சாரின்னா ரொம்ப பிடிக்கும். Because சிம்பிளாக கோல்டு சாரீ ட்ரேப் பண்ணாலும் ரொம்ப கிராண்டாக தெரியும். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் கோல்டு சாரியில் நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம் அப்படின்னா. ஸோ அதே மாதிரி கான்செப்டில் உங்களுக்கு கோல்டு பேட்டர்னில் ட்ரெடிஷ்னல் டிசைனில் கொண்டு வந்திருக்கும். சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு மேங்கோ மோட்டிஃபில் இந்த மாதிரி ஒரு டிசைன் வந்துடும். அண்ட் சாரியோட பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே இருக்க பார்டர் பிக் சைஸ் பார்டரில் வந்துடும். அண்ட் மேலே இருக்க border small size border. And அழகான contrast gold with red colour combination, traditional colour. So saree இதே சாரி உங்களுக்கு மார்க்கெட்டில் நிறைய இடத்துல கிடைக்கும். பட் உங்களுக்கு இந்த ஷைனிங்கில் இந்த குவாலிட்டியில் எங்கேயுமே இந்த ப்ரைஸ்க்கு கிடைக்காது. Unbelievable price, just eight double nine, free shipping தான். ஸோ இதோட பல்லு அண்ட் ப்ளவுஸும் பார்த்துடலாம். ஸோ இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு பார்டரில் என்ன கலர் வருதோ அதே கலரில் தான் பல்லு அண்ட் ப்ளவுஸ் வரும். ஸோ இதுதான் பல்லு போர்ஷன். அப்படியே பட்டு சாரி மாதிரியே இருக்குது. செம்ம கிராண்டாக இருக்குது சாரி. ஸோ இது வந்து ப்ளவுஸ். ப்ளவுஸும் செம்ம கிராண்டாக இருக்குது. எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள் சாரி. இது ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு ஃபேப்ரிக் நான் தொடும்போதே உங்களுக்கு தெரியும், டிஷ்யூ கிடையாது, இது சாஃப்ட் பேட்டர்னில் இருக்குது. ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது சாரி. இந்த சாரியோட ப்ரைஸும் unbelievable price, just eight double nine மட்டுமே. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. எல்லா சாரியுமே அன்பிலீவபிளாக கொடுத்துருக்கேன். Market hit collection, but best price, best quality. நிறைய குவாலிட்டியில் இருக்குது. ஸோ ஒரு சாரி வந்துருச்சு அப்படின்னா, ஒரு குவாலிட்டி மார்க்கெட்டில் வந்துருச்சுன்னா அதில் நாலஞ்சு குவாலிட்டி வந்து கொண்டு வந்துடுவாங்க. எல்லாமே அண்டர் காஸ்ட் கூட கொடுப்பாங்க. Six double nine, five double nine கூட கொடுப்பாங்க. பட் டெஃபினட்டாக சொல்கிறேன், உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் சேஞ்ச் ஆகும். பட் நம்மளோடது டைரக்ட் மேனுஃபேக்சரர் கிட்டேருந்து வரக்கூடிய கலெக்ஷன்.
எல்லாமே first quality premium quality saree. So saree உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அதோட குவாலிட்டி நேரில் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. எப்படி இருக்கு பாருங்கள் சாரீ. சூப்பர் ஷைனியாக சூப்பர் கிராண்டாக இருக்கக்கூடிய இந்த சாரியுமே உங்களுக்கு ஜஸ்ட் எயிட் டபுள் நைன் தான். செம்ம ஸ்டன்னிங்கான ஒரு ப்ரைஸ் பாயிண்ட்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த சாரீ வேணாலும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் ஃபைவ் சாரீஸ் பார்த்துருக்கோம். அழகான கோல்டு வித் அழகான red colour combination and second colour நம்மளோட ஜோமம் இன்ஸ்பயர்லேயே gold with pink colour shade. இந்த பார்டர் வந்து உங்களுக்கு பிக் சைஸ் பார்டரில் வந்துடும். அண்ட் தேர்ட் சாரீ பார்த்தீங்கன்னா அழகான பிங்க் ஷேட்லேயே உங்களுக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீடியம் சைஸ் பார்டர். அண்ட் நம்மளோட வெண்பட்டு சாரீ நம்மளோட Nayanthara ma'am inspired collection. And last பார்த்தீங்கன்னா லாவெண்டர் ஷேடில் அழகான ஒரு பனாரசி சில்க் சாரீ. ஸோ இந்த அ- அஞ்சு சாரியுமே இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியை டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. Just eight double nine free shipping மட்டுமே. Unbelievable price. Keep supporting, keep on supporting. Thank you for watching.